கட்சி வன்மையாக ஆளுநரை கண்டிக்கிறது. அவர் வராமலே இருந்திருக்கலாம். அவரை ராஜ மரியாதையோடு காவல்துறை அணிவகுப்பு கொடுத்து பேரவைத் தலைவர் படைசூழ அழைத்து மரியாதை கொடுத்து அமர வைத்தார்கள். ஆனால் அந்த மரியாதையை ஆளுநர் காப்பாற்றிக் கொள்ளவில்லை. அந்த மாண்புக்கு எதிராக நடந்து கொண்டிருக்கிறார். இதை மீண்டும் ஒரு முறை வன்மையாக கண்டிக்கிறோம். அவர் வந்தவுடன் தமிழிலே பேச முயற்சி செய்தார். தமிழ் அவருக்கு சரியாக வரவில்லை. மோடி எப்படி திருக்குறளை படிக்கிறாரோ, மோடி எப்படி கவிதைகளை படிக்கிறாரோ அப்படி தப்பு தப்பாக தமிழில் பேசினார். தவறான உச்சரிப்பை செய்தார். அதற்கு பிறகு தேசிய கீதம் இசைக்கவில்லை, இதை மிகப்பெரிய குறையாக சொன்னார். இரண்டாவது, இதில் எழுதி இருப்பதையெல்லாம் என்னுடைய மனசாட்சிக்கு ஏற்றுக்கொள்ளவில்லை, என்னால் படிக்க இயலாது என்று சொன்னார். நாங்கள் சாமானியர்களாக கேட்கும் ஒரே கேள்வி, தமிழ்நாட்டின் மரபு எப்பொழுதுமே தமிழ்தாய் வாழ்த்து. நிகழ்ச்சி முடிந்தவுடன் தேசிய கீதம் பள்ளிக்கூடங்களில அரசு நிகழ்ச்சிகளில் இதான் நடக்கும். இதை கூட புரிந்து கொள்ளாத ஒரு ஆளுநராக இருக்கிறார். அல்லது வேணுமென்றே விஷமத்தனம் செய்வதற்காக, தமிழ்நாட்டின் சட்டப்பேரவையுடைய மாண்பை சிதைப்பதற்காக திட்டமிட்டு இப்படிப்பட்ட செயலை இன்று ஆளுநர் அரங்கேற்றி இருக்கிறார். வன்மையாக கண்டிக்கிறோம். இவருடன் ஒப்புதல் பெற்ற பிறகுதான் அந்த ஆளுநர் உரை முடிவுக்கு வருகிறது. ஒப்புதல் பெற போகும் பொழுது இந்த பத்திகள் எனக்கு பிடிக்கவில்லை, இது ஒரு எதிரான சிந்தனையை உருவாக்குகிறது, இதையெல்லாம் நான் படிக்க மாட்டேன் என்று கூறியிருக்கலாம். ஒப்புதல் அளித்த பிறகு இங்கே வந்து ஒரு நாடகம் அரங்கேற்றம் செய்கிறார். என்னவென்றால், இதையெல்லாம் என்னால் படிக்க முடியாது, என்னுடைய கான்சியஸ் will not permit என்கிறாரே, இது என்ன இது அபத்தம்? நான் மாண்பு முதலமைச்சரிடம் கேட்பது, இந்த ஆளுநரை மாற்றும் வரை தெலுங்கானாவில் எப்படி ஆளுநர் உரையில்லாமல் சட்டப்பேரவையை நடத்தினார்களோ அதே போன்று அடுத்த ஆண்டு இவர் நீடிப்பதற்கு வாய்ப்பில்லை, பிஜேபி அரசு அங்கு அமைவதற்கும் வாய்ப்பில்லை. இனிவரும் காலங்களில் இப்படி நடைமுறைப்படுத்தினால் இதை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இப்படிப்பட்ட ஒரு அவலங்களை அகற்ற வேண்டும். இப்படிப்பட்டவர்களுக்கு இடம் கொடுக்கக்கூடாது. மாண்போடு நடத்துகிறார்கள் ஆளுநரை. தொடர்ந்து அவர் ஜனநாயகத்தை பாதுகாப்பதில் தவறுகிறார், ஜனநாயகத்திற்கு எதிராக செயல்படுகிறார். ஆகவே வன்மையாக காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி கண்டிக்கிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.